நமக. முருகா சரணம். இன்று பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிருத்திகை, ஆடி கிருத்திகை. முருகனின் அருளை பெற கார்த்திகை என்பது முருகனின் பெயர்களுள் ஒன்றான கார்த்திகேயன் என்ற பெயரை குறிக்கும். அதுவே காலப்போக்கில் கிருத்திகை என்று மருவி உள்ளது. கிருத்திகை முருகனுக்கு மிகவும் உகந்த நாள் என்பதால் அன்று விரதம் இருப்பது சிறப்பு. குறிப்பாக முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனிமலையில் கிருத்திகை நாளன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். வருடத்தில் மூன்று கார்த்திகை தினங்கள் அதீத முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. இந்த மூன்றும் கார்த்திகேய கடவுளுக்கு உகந்த நாட்கள். கிருத்திகை விரதம் வரலாறு. கங்கையாகிய ஆறு தாங்கிய ஆறு அக்னி பொறிகள் மூலம் ஆறு முகங்களோடு பிறந்த முருகன் ஆறு பெண்களால் வளர்க்கப்பட்டான். அவன் குழந்தையாய் வளர்ந்ததும் திருவிளையாடல்கள் புரிந்து புரிந்ததும் ஆறு நாட்களே. இப்படி சகலத்திலும் ஆறு என்னும் எண் முக்கியமாய் அமையப்பெற்ற முருகனுக்கான நாமம் சரவண பவ என்னும் ஆறு எழுத்தே ஆகும். கார்த்திகை விரதமே கார்த்திகை பெண்களை நினைத்து நன்றி செலுத்தும் விதமாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாகும். சூரனை வதைக்க வேண்டி ஆறுமுகன் தோன்றியதும் அவனை கார்த்திகை பெண்கள் பாலூட்டி போற்றி வளர்த்ததும் குமரன் வளர்ந்ததும் அவனை சேர்த்து ஒன்றாக்க உமையாளுடன் அங்கே எழுந்தருளிய சிவபிரான் சிவபிரான் கார்த்திகை பெண்களை போற்றி வாழ்த்தி இனி கந்தன் இந்த பெண்களின் பெயரால் கார்த்திகேயன் எனவும் அழைக்கப்படுவான் என்று சொன்னார். மேலும் அவர்களுக்கு நட்சத்திர பதவியும் அளித்து இந்த கார்த்திகை பெண்களின் நட்சத்திரம் வரும் சமயம் விரதம் இருப்பவர்களுக்கு குறைகள் நீங்கி நல்வாழ்வும் முக்தியும் கிடைக்கும் என்று அருளச் செய்தார். இந்த கார்த்திகை விரதம்தான் கிருத்திகை விரதம் என்று அழைக்கப்படுகிறது. விரதம் இருப்பது எப்படி? பரணி நட்சத்திரத்தன்று பகலில் உண்டு இரவில் உண்ணாது இருக்க வேண்டும். கார்த்திகை அன்று காலையில் நீராடி முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். தண்ணீர் மட்டும் அருந்தி முருகனின் அருள் பாடல்களை பாராயணம் செய்து அன்று முழுவதும் முருகனை தியானம் செய்ய வேண்டும். மறுநாள் ரோகிணி அன்று காலையில் நீராடி நித்திய வழிபாடு செய்து அன்னதானத்துக்கு பிறகு அமுது செய்ய வேண்டும். பிறகு ஒவ்வொரு மாதமும் வரும் கிருத்திகை அன்று விரதம் மேற்கொள்ள வேண்டும். கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் அவர்களுக்கு கல்வி, ஆயுள், நல்ல மனைவி, நன்மக்கள் பேறு, நிம்மதியான வாழ்வு ஆகியவை எல்லாம் கிடைக்கும். கந்தா சரணம், சண்முகா சரணம். நேசமுடன் தீபா. நன்றி.